ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மலேசியாவில் உள்ள ஒருத்தர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அவரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வந்திருக்காரு. ஆனால் பரோட்டா வீசவே வர மாட்டேங்குது, சிரமமாக இருக்குன்னு சொன்னார். அவருக்காண்டி தான் இந்த வீடியோ. கமெண்ட்டில் எனக்கு சொல்லியிருந்தார். அது ரொம்ப ஈஸி தான். நான் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி ஒரு துணியை ஈரமாக்கி டெய்லி அந்த மாதிரி பரோட்டா வீசுறது யாராச்சும் பாருங்கள். அதே மாதிரி அந்த ஈர துணியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் டெய்லி ஒரு 4 உருண்டை வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் வேஸ்ட்டாக வாய்ப்பு இல்லை. அது எப்படியா இருந்தாலும் பரோட்டா போட்டுடலாம். 4 விரலை வந்து மேலேயும் இன்னும் 4 விரல் கீழேயும் வச்சுக்கணும். லெஃப்ட் ஹேண்டில் உள்ள 4 விரலை வந்து மேலே வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்டில் உள்ள 4 விரலை கீழே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதே மாதிரி நான் பண்ணுற மாதிரி தூக்கி தூக்கி அது தூக்கும் போதே லெஃப்ட் ஹேண்டில் உள்ள 4 விரல் மேலே உள்ள 4 விரலை சைடில் லேசாக இழுத்துக்கிட்டே போனீங்கன்னாவே அதுவே ஆட்டோமேட்டிக்காக பெருசாக ஆயிரும். பிஞ்சிச்சுனாலுமே ஒன்றும் கவலைப்பட வேணாம். அதை ஈஸியாக மேலே தூக்கி வச்சு சுற்றி எப்படியா இருந்தாலும் அதை பரோட்டாவாக மாற்றிடலாம். விடாமல் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வந்துடும். நான்லாம் வந்து ஒன்றுமே தெரியாமல் இருந்தால் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். அதனால் don't worry.